ஹலோ வீவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எஸ், வர 18, 19, 20 3 நாட்களும் வந்து எப்பயுமே சாட்டர்டே சண்டே வந்து மகாநதி இருக்காது, தெரிஞ்ச விஷயம். ஸோ திங்கட்கிழமை கூடுதலாக இல்லை. ஸோ 3 நாட்கள் சீரியஸாக சொல்லணுன்னா நிறைய புலம்பிட்டும் இருக்கும்ல, அதுக்கு ஒரு ரெஸ்ட்டுன்னு வச்சுக்குவோம். நல்ல மெமரிஸ் இருக்கும், அதிலெல்லாம் நினைவுகளில் வச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்கள் தீபாவளி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சரி, அந்த திங்கட்கிழமை ஷெட்யூல்லையுமே ப்ரோக்ராம்ஸ்லாம் நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன். பட் ஒரே ஒரு ப்ரோக்ராம் மட்டும்தான் இருக்குது, நம்ம வீட்டு தீபாவளின்ட்டு. இதை பற்றி நான் அப்டேட் பண்ணியிருந்தேனான்னு தெரில. ஸோ பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தது 8:30க்கு வந்து, அதாவது காலையில் 8:30க்கு வந்து பட்டிமன்றம் போடுறாங்க. 9:30லேருந்து 11 மணி வரைக்கும் நம்ம வீட்டு தீபாவளி அப்படின்ட்டு ஒரு ஷோ நடக்குது, ஸ்பெஷல் ஷோ. ஸோ அதை பற்றி நான் அப்டேட் கொடுக்கலன்னு நினைக்கிறேன், அதனால் நான் அதை பற்றி பேசுகிறேன். ஸோ 11 மணிக்கு குபேரா இந்த மூவி ரிலீஸ் பண்ணுறாங்க. 3 மணிக்கு கேங்ஸ்டர்ஸ், 6 மணிக்கு தலைவன் தலைவி. ஸோ மூவிஸ் தொடர்ந்து வருது. எப்போதும் போல் 9:30க்கு பிக் பாஸ். ஏன்னா என்னவா இருந்தாலும் பிக் பாஸ் அந்த 100 இல்லை 110 நாட்கள் என்ன விசேஷம் இருந்தாலும் பிக் பாஸ் ஒளிபரப்பு செய்வாங்க. ஏன்னா பிக் பாஸில் அங்கே தீபாவளி செலிப்ரேஷன் இருக்கும், அது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். இல்லை 2 நாட்களாகவுமே அந்த செலிப்ரேஷன் ஏற்படுத்தியிருப்பாங்க. நிச்சயமாக இந்த வீக்கெண்டுமே பிக் பாஸ் ரிலேட்டடாக அந்த ஹாப்பியான மூவ் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3 நாட்கள் சீரியல் இல்லை. என்ன சொல்கிறதுனா, இப்போ ரீசெண்ட் டேஸில் கொஞ்ச நாளாகவே பார்த்திங்கன்னா சந்தோஷமும் வருத்தமும் மாறி மாறி தான் வருது. அதனால் ஒரு சின்ன பிரேக் ரெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். உங்கள் மனசுக்கு சீரியஸாக ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஏதாச்சும் இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸ் இருந்தால் மட்டும் நம்ம அந்த 3 நாளும் கலந்துக்கலாம் இல்லையா? ஸோ உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல் டேவாக அந்த 3 நாட்களும் இருக்கட்டும் அப்படிங்கிறது. எனிவேஸ், இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். 3 நாள் சீரியல் இல்லை, நிச்சயமாக மிஸ் பண்ணுற விஷயம் தான். பட் இருந்தாலும் லைஃப்பில் எல்லா விஷயங்களும் முக்கியம். ஸோ ஷாப்பிங்லாம் எல்லோரும் முடிச்சிட்டிங்களா? நான் ஒரு 20 நாளுக்கு முன்னாடியே ஷாப்பிங் பண்ணிட்டேன். அதில் ஒரு டிப்ஸு நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் சொல்கிறேன். எப்பயுமே தீபாவளி அப்படின்னோடனே ஷாப்பிங்கை ஒரு 20 நாளுக்கு முன்னாடி பணம் பொறுத்து தான், பண காசு நம்ம கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான். பட் இருந்தாலும் ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடி எடுத்தோம்னா கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அந்த கடைசி நேரத்துல எல்லாம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லோரும் எடுத்துருவாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் வர ஆரம்பிக்கும் இல்லையா, அப்போ போய் எடுத்திங்கன்னா பியூட்டிஃபுல்லாக எடுக்கலாம். ஏன்னா இப்போ நான்லாம் ஆரம்பத்தில் எடுக்கும்போது ரொம்ப நிறைவாக எடுத்தேன். இப்போ எடுக்கிறவங்களாம் ஒன்றுமே அங்கே இல்லை அப்படின்ற மாதிரி புலம்புனாங்க. அதனால் ஒரு புரிதலுக்கு நான் ஒரு 20 நாளுக்கு முன்னாடியே நான் ஷாப்பிங் போனேன்னு சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவேஸ், புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.